அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லா தடைகளையும் தாண்டி விக்கிரவாண்டியில் பொதுக்கூட்டம் நடத்திய சீமான், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு உச்சநீதிமன்றம் போட்டிருக்கக்கூடிய தீர்ப்பே என்ன அப்படின்னா, இனிமே நாம் தமிழர் கட்சி போடக்கூடிய பொதுக்கூட்டங்களில் கூட்டங்கள் அதிகமாகவே சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால அவங்களுடைய பொதுக்கூட்டத்தை நீங்கள் தடை பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அதற்கு பாதுகாப்பு தர வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு உத்தரவு போட்டிருந்தாங்க. இதற்கு முன்னதாக ஏகப்பட்ட பொதுக்கூட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறையாகவே இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தக்கூடாது, மக்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி எந்த ஒரு காரியத்தையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சீமான் அவர்களை நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா தடுத்து மட்டுமே நிறுத்தியிருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா தடைகள் வரும்போதும் சீமான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தடைகள் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு நாள் இவங்களே நமக்கு பாதுகாப்பு கொடுத்து எந்த இடத்துல வேணால் நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு காலம் உருவாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலம் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது விக்கிரவாண்டியில் நடந்திருக்கு. விக்கிரவாண்டியில் சீமான் அவர்களுடைய பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா பழைய மாதிரியே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் நடத்த விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த போது சீமான் எந்த இடத்துல கேட்டாரோ, எந்த இடத்துல பொதுக்கூட்டம் போடணும் அப்படின்னு சொன்னாரோ அதற்கு காவலர்கள் அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் பாதுகாப்புக்காக களமிறங்கியது சீமானுடைய நீண்ட கால போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுது. இத்தனை ஆண்டு காலம் இருந்த எல்லா தடைகளையுமே தாண்டி தற்போது சீமான் போட்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டின்னு இல்லாம தமிழ்நாட்டு அளவில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ட்விட்டர் முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாம நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க கூட பாத்தீங்கன்னா இது சீமான் அப்படின்ற ஒற்றை மனிதனுடைய நம்பிக்கை கிடையாது அப்படின்னும், இது சீமான் அப்படின்ற ஒரு நபருடைய வெற்றி கிடையாது அப்படின்னும், இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் வெற்றி அப்படின்னு ரொம்பவே பாத்தீங்கன்னா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு தனி மனிதன் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்ற பாரதியாருடைய கவிதைக்கு ஏற்ற மாதிரி சீமான் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் பார்த்தீங்கன்னா தற்போது மூலை முடுக்கு எங்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் ஒண்ணுமே இல்லாமல் கட்சி ஆரம்பிச்சு தற்போது அரசாங்கத்தையே மிரட்டுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மாறி இருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.